எப்போ துணி எடுக்க நீங்களும் வருவியல்ல கடைக்கு?
ஆமாம்மா வருவேன். உங்க அத்தைக்கு அப்புறம் உங்க மாமனுக்கு மாமன் பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுக்கணும்ல, அதனால அப்பையும் வருவேன் பத்துக்க.
யாருக்கு துணி எடுத்து கொடுக்க வருவியே? இவ்வளவு நேரம் ஆகியும் துணி எடுக்க நானும் வரேன்னு சொல்லவே இல்லை. நீர் என்னமோ வேலை இருக்கு வேலை இருக்குன்னு பேரு, அதனால தானே கவினை கூட்டிட்டு போவான்னு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப கூட நீர் கடைக்கு வரணும்னு என்கிட்ட சொல்லலையே. என்ன திடீர்னு உங்க தங்கச்சிக்கு துணி எடுத்து கொடுக்கணும், தங்கச்சி மாப்பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்கணும்னு இருக்கியே பிள்ளைகளுக்கெல்லாம்?
என்ன பத்திராளி பேச்சு பேசுறா? வேற பொங்குபடி கொடுக்கணும்ல, உனக்கு தெரியாதாக்கும். சரி, நீங்கள் போய் துணி எடுக்கும்போது எடுத்துட்டு பொங்குபடிக்கு என்னென்ன தேவையோ உன்கிட்ட சொல்லி வாங்க சொல்லலான்னு இருந்தேன். ஏதோ ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பா. பொங்கப்படி வருஷம் வருஷம் தங்கச்சிக்கு கொடுக்கறது தானே.
அவ என்ன இப்பயா கல்யாணம் ஆகி போயிருக்கா? ஓயாம அவளுக்கு முறை செய்யறதுக்கு. அதான் இனிமே இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே பால் காய் போய்ப்பாள, அதுக்கு அவ்வளவு பொருளும் சீர் பொருளும் செய்யணும். நீங்க இப்போ நீங்க இதையும் செய்ய போறீங்களாக்கோ? நீங்க ஒண்ணும் இப்ப பொங்கப்படி கொடுக்காண்டா, பால் காய்ப்பு வைக்கும்போது சீர் பொருள் செய்வீல்ல, அந்த கணக்குலயே சேர்ந்துக்கிடட்டும். இதெல்லாம் ஒன்றும் பண்ணாண்டா. ஓயாம செஞ்சுக்கிட்டே இருப்பாவே விய தங்கச்சிக்கு. இந்த வீட்டு சொத்து பத்துன்னு அவளத்தையும் அவ பேர்ல எழுதி வச்சிருங்க. நாங்களும் அப்படியே போய் நடுத்தருவுல இருந்துக்கிடியோம்.
ஏலா பத்ராளி, என்ன வார்த்தை சொல்லியா? நான் என்ன இப்போ சொத்து பத்தெல்லாம் எழுதி வைக்கேன்னா சொன்னேன்? தங்கச்சிக்கு பொங்கச்சீருக்கு ஒரு 4 பொருள் என்னென்ன அப்படி கொடுக்க போறேன்? 2 பானை, கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ காய் வாங்கி கொடுப்போம், ஒரு கட்டு கரும்பு வாங்கி கொடுப்போம். இதில் என்ன குறைஞ்சி போச்சுன்னு நீ இப்போ இப்படி கோவப்படியா?
ஆமா, ரெண்டு பானை வருஷம் வருஷம் ரெண்டு பானை வாங்கி கொடுப்பாவ. அவ ஃபுல்லா அப்படியே வெங்கல பானையில தானே சோறு பொங்கி திங்கா, பித்தாலையில வாங்கி வாங்கி போடியதுக்கு.
சரி, பானை வாங்கி கொடுக்கலன்னா வேற எந்த பாத்திரமும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக காய் விலையும் வாங்கி கொடுத்துட்டு வாரது. உங்க அண்ணனு தான் பொங்க சீர் செய்ய வாரேன்னு சொன்னாருன்னு சொன்னல, அப்போ உன் அண்ணன் உனக்கு செய்யா, நான் என் தங்கச்சிக்கு செய்யாண்டாமாக்கம்?
உடனே நீர் வந்துருவியரு, உன் அண்ணன் உனக்கு செய்யல, நான் என் தங்கச்சிக்கு செய்யப்படாதான்னு. என் அண்ணன் முண்டாட்டி ஒன்றும் பொங்கப்படின்னு பெருசா ஒன்றும் தூக்கிட்டு வர முண்டா. ஒரு கிலோ அரிசியும் ஒரு கிலோ சர்க்கரையும் தான் வாங்கிட்டு வருவா நீட்டிக்கிட்டு. உங்களை மாதிரி ஒன்றும் என் அண்ணன் எனக்கு ஒன்றும் வாரி கொட்டல.
சரி, உன் அண்ணன்கிட்ட நீ கேளு, இது அரிசி பருப்பு காய்கறின்னு அவ்வளோ வாங்கிதான்னு.
ஏன் இந்த வீட்டுல அவ்வளவு இல்லாமலா கிடக்கு, நான் எதுக்கு அங்க இருந்து கேட்கணும்?
அப்படின்னா கொஞ்ச நேரம் சும்மா இருமா. உன்கிட்ட யாரு கேட்டா இப்போ இதெல்லாம் கொண்டு வான்னு நான் எதுவும் கேட்டேன்னா என்ன? வேற நீ தானே இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா. என் தங்கச்சிக்கு நான் செஞ்சுட்டு போறேன்.
அவள் என்ன அங்க கஞ்சிக்கு வழி இல்லாமலா கிடக்கா? நல்லா தானே இருக்கா, அந்த வீடு வாசல்லாம் கட்டி நல்லா தானே இருக்கா, அப்புறம் எதுக்கு செய்யணும்?
இங்க பாரு, என் முறையை நான் செய்வேன், நீ சும்மா இரு, வாயை முடிக்கிட்டு சொல்லிட்டேன்.
செய்யுங்க, என்னென்ன செய்வீங்களோ செய்யுங்க. நான் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுல்ல அந்த வீட்டுல. நமக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. நான் பெற்று வச்சிருக்கேனே என் மோவன், அவனும் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தான். அதுவும் குடும்பத்தோட ஒரு சங்காத்தமும் கிடையாது. இல்லாட்டி அங்க இருந்தாவது பொங்கப்படி என்னத்தையாவது கொடுப்பாவளான்னா அதுவும் கிடையாது. நம்ம தான் அவ்வளோ இருக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம வீட்டுக்கு ஒன்றும் வராண்டங்கி.
ஏம்மா அண்ணி அவிய அம்மா கிட்ட ஃபோனில் பேசும்போது நான் பார்த்தேமோ, அவிய பேசுவாவளா ஐயா அம்மா கிட்டலாம்?
என்னது அந்த வைக்க போற மண்டகாரி அவ அம்மாகாரிட்டெல்லாம் பேசுவாளா?
ஆமாம்மா, நீ அன்னைக்கு அந்த பாப்பாவை கொண்டு கொண்டு விட சொன்னலா, அப்போ கொண்டு விட போகும்போது அவிய ஐயா அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாவ.
பாத்தீங்களாங்க உங்க மருமவள வாடி போய் கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து எங்க அம்மா பேசவே மாண்டா, எனக்கு அவளுக்கு எந்த சங்காத்தமும் இல்ல, எங்களுக்குள்ள பேச்சே கிடையாதுன்னா. அம்மா அப்பா தாய் தப்பன் யார் அக்கா தங்கச்சின்னு எவ்வளவுமே பேசாண்டான்னு சொன்னா இப்ப என்னன்னா பேசியாங்க இவ. பாத்தியலாங்க நம்ம மௌனையும் அவ ஏமாத்தி தான் கைக்குள்ள வச்சிருக்கா. அப்போ
இங்க பாரு பத்ராளி, தாயும் பிள்ளைன்னா பேசதான் செய்வாவ என்னைக்குனாலும். அதுக்குன்னு நீ ஏன் அப்படி கடந்து கத்திட்டேடாக்கா?
அது இல்ல பேசியாவே பேசாம எந்தாலையும் ஒளியாவ நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணுமா இல்லையாங்க? இவ்வளவு நாள் அப்ப நம்ம பயலுக்கு தெரியாம தானே அவ பேசிக்கிட்டு இருந்திருக்கா. இன்னைக்கு இதை ஒரு பஞ்சாயத்தை கூட்டி என்ன ஏதுன்னு அவட்ட கேட்டே ஆகணும். நம்மள அந்த பிள்ளைய இவ்வளவு நாளும் அவ தாய் தகப்பன் அக்கா தங்கச்சின்னு எந்த இதுவும் பேசாதனால நம்ம இவ்வளவு நாளா எவ்வளவு நல்லா பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டோம். அவ இன்னைக்கு அவிய தாத்தா காரி பேசின உடனே பேசிக்கிட்டு அங்க அப்படியே இருக்கான்னா எப்படிங்க சும்மா முடியாது? நம்ம மோனை ஏமாத்திக்கிட்டு தானே இருக்கா, நம்மளே ஏமாத்திக்கிட்டு.
சரி, அவளுக்கா எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லட்டும், விடு பத்ராளி. இதெல்லாம் ஒரு விஷயமா?
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமாங்க? இப்ப நகையை போட்டு கட்டி கொடுக்கணும்னு வைங்க, எல்லாரும் பேசி வாங்கி இருந்தா தானே நகையை போட்டு கட்டி கொடுக்கணும். இப்ப அப்படியே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்தப்புறம் சேர்த்துக்கிட்டே இதெல்லாம் புது ட்ரெண்டுங்க இப்போ.
இங்க பாரு பத்ராளி, இப்படிலாம் பேசாத. பிள்ளைகள் ஓடி போச்சுன்னா இல்லை வேற பையனை இழுத்துக்கிட்டு வரும்போது வேற பெத்தவிய என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு ஆத்திரத்துல போ அந்தாலன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறமா பெத்த பிள்ளை இல்லைன்னா ஆகும். அப்போ சேர்த்துக்கிடும் போது சேர்த்துக்கிட்ட தான் செய்வாவ, மனசு கொஞ்சம் இறங்கி வரும்போது. அதுக்கு நீ இப்படியா பேசுறது?
என் மனசு ஆறைய மாட்டேங்குது. இவ எத்தனை நாளா நம்ம கிட்ட மறைச்சு இப்படி பேசிக்கிட்டு இருக்காளோ தெரியலையே. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஏம்மா இப்ப உடனே போய் கவினை பார்த்து நான் பேசி ஆகணுமே. என் பையனை ஏமாத்தில கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கா.
யாரும்மா, யார் யாரை ஏமாத்துனாங்க?
ஏம்மா அவன் வந்துட்டானா? ஐயா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாய்யா?
என்னம்மா, எதுவும் பிரச்சனையா?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன விஷயமாயா வந்தா? உங்க அம்மா இப்படிதான் தேவையில்லாம என்னத்தையாவது பேசிட்டு அடப்பா. நீ சொல்லியா?
அது ஒண்ணும் இல்லப்பா, பொங்கலுக்கு போட்டி வைக்கணும்னு பயில்வெல்லாம் காசு கலெக்ட் பண்ணட்டுமான்னு கேட்டுட்டு அடக்கானுவேன். அதான் என்ன சொல்ல எது சொல்லணும்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்.
போட்டி தானே? பொங்கல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வைக்கலாடே, காணும் பொங்கல் அன்னைக்கு வைக்கலா?
பக்கத்து ஊர்ல மாட்டு பொங்கல் இன்னைக்கு வைக்கவ, நம்ம காணும் பொங்கல் இன்னைக்கு தான் எப்பயும் வைப்போம். நம்ம அப்படியே வச்சிருவோம். ஏன்னா நம்ம ஊர் பயில்வெல்லாம் அந்த ஒரு போட்டியில போய் கலந்துக்கிட்டானு இங்க அங்கேயும் பிரைஸ் வாங்கிட்டு வருவானுல்ல. 4 பிரைஸ் வாங்கினா அவனுக்கு தானே நல்லது. அதனால நம்ம மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் இன்னைக்கு வைப்போம்ப்பா.
ஆ சரி, அப்போ காசு கலெக்ட் பண்ண சொல்லு. ப்ரைஸ் கிரைஸ் வாங்க பத்தலைன்னா நான் தாரேன்.
ஆ சரிப்பா. சரி அப்ப நான் சொல்லிட்டு வந்துடுறேன்ப்பா. துணி எடுக்க போனோம் ஏம்மா? துணி எடுக்க எப்பமா போனோம்?
இல்ல கவினு, துணி எடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ஐயா உங்க அம்மா அப்படிதான் பேசிட்டு அடப்பா, நீ போ.
ஆ சரிப்பா, அப்ப நான் வாரேன்.
இல்ல கவினை நில்லுன்னு சொல்லியம்ல, உன்கிட்ட நான் பேசணும்.
என்னம்மா? சரி சொல்ல வந்தது சீக்கிரம் சொல்லு, நேரம் ஆகுதுல்ல.
இங்க பாரியா, கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திக்கியா. இப்ப நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், சொன்ன உடனே நீ உன் பொண்டாட்டிகிட்ட போய் சண்டைக்கு போய் நிக்கப்படாது என்ன?
என்னம்மா என்ன பிரச்சனை? எதுவும் உன்கிட்ட மூஞ்ச காட்டிட்டலா?
அதெல்லாம் இல்லையா.
பத்ராளி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொன்னேன்.
நீங்க சும்மா இருங்க. வர்றவ போறவன்னு அவ்வளோ நம்மள ஏமாத்திக்கிட்டு இருப்பாளுவே, பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
என்னம்மா என்னாச்சு?
ஐயா உன் பொண்டாட்டி அவிய தாதாப்பன்ட்டுலாம் பேசாண்டேன்னு தானே சொல்லுவா. நீ இழுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப பேச்சுவார்த்தையில இருக்கா போல இருக்கு. உனக்கு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா போல. இந்தா இப்பதான் சின்ன பொண்ணு என்கிட்ட சொன்னா.
ஆஹா, அம்மைக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சே. இவ்வளவு நாளா அம்மைக்கு தெரியாம சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம்.
பாருங்க என் மோவனை பாத்தீங்களாங்க, என் மோவன் எப்படி உடஞ்சி போயிட்டான்னு. இப்படி எப்படி என் மோவனை ஏமாத்துறதுக்கு அவளுக்கு மனசு வந்துச்சு.
நான் தான் அந்த குடும்பத்தை கூட பல வருஷமா பேசிக்கிட்டு இருக்கேனே. எமிலி பேசி பேசி எனக்கும் தெரியதான் செய்யும். இப்போ இந்த சின்ன பொண்ணு போட்டு விட்டுட்டால எங்க அம்மாட்ட எப்படி சொல்லி சமாளிப்பேன்? இப்ப நான் நம்ம வீட்டுல இருந்து லவ் மேரேஜ்க்கு ஒத்துக்கிட மாட்டாவனு தான் அவிய வீட்டுல எப்படியோ கையில காலில் விழுந்து இந்த கல்யாணத்தை பண்ணணும். இந்த வீட்டுல சேர்றதுக்காண்டி எமிலி வீட்டுல எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுன்னு சொல்லி ஏமாத்தி இங்க வந்துட்டோம். அம்மையை சமாதானப்படுத்திட்டோம். இப்ப எமிலி வீட்டுல நம்மளும் பேசியது தெரிஞ்சேன்னா அவ்வளவுதான், அம்மா நம்மளை கொன்னே போடுவா. இவ்வளவு நாளா என்னை ஏமாத்திட்டு இருந்தியாக்கணும் அப்புறம் சுத்தமா பேச மாட்டா. ஏற்கனவே லவ் மேரேஜ் பண்ணதுக்கே பேச மாட்டேன், உள்ள சேர்க்க மாட்டேன்னா எப்படியோ சமாதானப்படுத்தி அவ்வளோ சேர்த்து வச்சாவ. இப்ப ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பேசியா. இப்போ இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுது அவ்வளவுதான், நான் செத்தேன். எமிலிட்ட போய் சண்டைக்கு நின்னா இப்ப என்ன பண்றது? நம்மளும் தெரியாதுன்னு சொன்னா அப்புறம் அவ்வளவுதான், அவளை ஒரு வழி பண்ணிவிடுவா. நம்மளும் சரி ஆமா தெரியும்னு சொல்லிடுவோம். இல்லாட்டினா எமிலிட்ட போய் தான் சண்டைக்கு நிப்பா.
இப்ப பாருங்க, போய் உங்க ஆத்தா வீட்டுக்கே போன்னு சொல்லி நான் அவளை இப்ப அடிச்சு பத்தியனா இல்லையான்னு பாருங்க. என் பயலை ஏமாத்திக்கிட்டு அவ இந்த வீட்டுல இருந்து சோத்த தின்னுக்கிட்டு இருக்கா.
பத்ராளி,
ஏம்மா
நீ ஒன்றும் வருத்தப்படாதய்யா, அம்மா நான் இருக்கேன்.
ஏம்மா கோவப்படாதம்மா. அவ அவிய வீட்டுல பேசுறது எனக்கு தெரியும்.
என்னது தெரியுமா உனக்கு? எப்பத்துல இருந்து இந்த கூத்து நடந்துகிட்டு இருக்கு? அவ மட்டும் தான் பேசுவாளா, நீ இல்லைன்னா உங்க மாமியார் மாமனார்ட்ட எல்லாம் பேசுவியா?
இல்லம்மா, நானும் எப்படா பேசுவேன்.
ஓஹோ, அப்படியா விஷயம். அப்ப இவ்வளவு நாளா நாங்களும் தான் முட்டாளா இருந்திருக்கோம், நீங்கள் எல்லாம் சேர்ந்துதான் எங்களோட முட்டாளாக்கிக்கிட்டு இருந்திருக்கியே. உனக்கு நாங்கள் தாய் தப்பெல்லாம் உயிரோட இருக்கதே தெரியல என்ன?
ஏம்மா நீ கோவப்படுவீன்னு தாம்மா நான் உன்கிட்ட சொல்லல.
அன்னைக்கு நீ ஒரு பிள்ளையோட அவளோட வந்திய, அப்ப நான் உன்னை வீட்டுல சேர்த்துக்கிட்டேன்ல, அதுக்காண்டியாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணல என்ன? அவளுக்கும் என்கிட்ட சொல்லணும்னு தோணல, உனக்கும் சொல்லணும்னு தோணல. உங்களுக்கு தாய் தகப்பெல்லாம் வேண்டாம், நீங்கள் எப்படினாலும் இருந்துக்கிடலாம் என்ன? அவளும் வீட்டு பக்கமே வராண்டா, நீ எப்பனா வருவா, தலையை காட்டிட்டு எதுவும் சொல்லணும்னா சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டே இருப்பா. அதனால எங்கள்கிட்ட உங்களுக்கு சொல்லணும்னு தோணாதுதான்.
பத்ராளி சும்மா இரு, நீ எதுவும் போட்டு சொல்லிட்டு நடக்காத.
இனிமே நான் சொல்லி என்ன ஆக போகுதுங்க? அவிய விருப்பம் போல அவிய செய்யவல்ல செய்யட்டும். நான் இனிமே அவட்ட ஏதாவது கேட்க போனா இவ உடனே மாமியா குடும்பம் பண்ணியாம்பா. எனக்கு இது தேவையா? அவியல்வ விருப்பம் போல இருக்கட்டும், நான் இனிமே தலையிடாண்டேன்.
ஏம்மா ஏம்மா இங்க பாருமா.
உன்கிட்ட பேச என்ன இருக்கு? நான் ஒரு பைத்தியக்காரி, நான் பாட்டுக்கு புலம்பிட்டு அடப்பேன். நீங்களும் உங்களோட வேலையை போய் பாருங்க. என்ன இது மாதிரி எத்தனை மறைச்சு வச்சிருக்கியோ? பேசிய விஷயமே இன்னைக்கு தான் சொல்லியா நீயும் பேசுவேன்னு. என்ன எத்தனை நாள் போயிட்டுக்கிட்டு வந்தியலோ என்னமோ. அப்பப்போ வெளியே போறேன் வெளியே போறேன்னு வண்டி எடுத்துக்கிட்டு போவிய. போகும்போது மாமனார் மாமியாரை தான் பார்க்க போவியலோ என்னமோ. 4 நாள் வெளியூருக்கு போனோம், அங்கே போனோம் இங்கே போனோம் பிய இருந்துட்டு எடுத்துட்டு வந்திருப்பா. இதெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னா தோணும் உனக்கு?
ஆமா, நாங்க போனோம் இருந்தோம். இப்போ உனக்கு என்ன? இப்போ என்ன உனக்கு பொங்கப்படி கேட்கணும் அவகிட்ட தானே?
அதுக்கு தானே இப்ப நீ இப்படி ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா?
இல்ல நான் பொங்கப்படி கேட்பேனாக்கோ உன் பொண்டாட்டிக்கிட்ட? நீ அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியாக்கோ என்னைய?
வேற எதுக்கு நாங்க பேசுற விஷயம் தெரிஞ்சது இவ்வளவு ரியாக்ட் பண்ற? இப்ப பேசிட்டாவில பொங்க பிடி கொண்டு வந்து தர வேண்டியதானே நீ கேப்பா. அதுக்கு தானே இப்ப இப்படி கோவப்படுறான்?
இல்ல கவினு, நீ ரொம்ப வரம்பு மீறி பேசிக்கிட்டு இருக்க.
உன்னை பெத்து வளர்த்ததுக்கு நீ என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். போ. பொங்கப்படி கேட்கவளா இருந்தா என்னைக்கோ கேட்டு அவளை விரட்டி இருக்கணும் பொங்கப்படி வாங்கிட்டு வான்னு. நான் இது நாள் வரைக்கும் ஒன்றும் கேட்காம அவளுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல, நீ இப்படிதான் பேசுவ. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத.
பத்ராளி, இங்க பாருல கவினு, நீ இன்னைக்கு ரொம்ப அதிகமா பேசிட்ட.
அம்மா
உங்க அம்மையை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். என்ன தப்ப பூரா நீங்களே பண்ணிக்கிட்டு அவ மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்க என்ன?
இப்ப நான் என்னப்பா பண்ணுவேன்?
போ, உங்க அம்மையை எப்படி சமாதானப்படுத்துவியோ தெரியாது, போய் சமாதானப்படுத்து. அழுதுகிட்டு இருக்கா அவ. அழுது நான் இப்படி அழுது பார்த்ததே இல்லை. போ, அவ அழுதுகிட்டே போறா, போய் சமாதானப்படுத்த அவளை முத.
சரிப்பா.
கூறு கட்ட பையன்.
அம்மா பாவம் பத்தியிலப்பா அழுதுகிட்டே போறா.
ஆமா, கல்யாணம் ஆனதும் இன்னொருக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருது. நம்ம பெரிய மனுஷன்னு அவனே முடிவு எடுத்துக்கிட்டியது. வீட்டில் இருக்க பெரிய மனுஷன்கிட்ட கேட்கணும்னு நினைக்காம. இவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா அதுவளுக்கும் அறிவு இருக்காது போல இருக்கு. சம்மந்தி வீட்டில் வந்து பேசணும், வாங்கணும், பிள்ளைகளை சேர்த்து வைக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இந்த வீட்டு வாசலை மிதிச்சு தானே ஆகணும். அப்போ பார்த்துக்கிடியே.
எப்போ ஒரு சில நாள் அண்ணி ஃபோனில் நம்ம அம்மையை குறலான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாவோ இப்போ. ஆனால் அது யார்கிட்ட சொல்கிறாவுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் கேட்டிருக்கேன்.
என்னமோ சொல்லிட்டு போகுது, விடு.
எப்படியெல்லாம் வளர்த்து இந்த பயலை இப்ப என்னைய பார்த்து இந்த வார்த்தை சொல்லிட்டானே.
அம்மா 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 அங்க பாரும்மா, என்னையும் மன்னிச்சிருமா, தெரியாம அப்படி சொல்லிட்டேன். அம்மா அங்க பாருங்கம்மா, நான் இப்பவே எமிலியை கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட பேச சொல்றேம்மா.
எவளும் என்கிட்ட வந்து பேசாண்டான். நம்மள ஒரு பெரிய மனுஷனு மதிச்சிருந்தாதான் நம்மகிட்ட வந்து சொல்லியிருப்பாளுவல. நீயே இத்தனை நாள் பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கா, போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்திருக்கா. என்கிட்ட என்ன சொல்லையா செஞ்சா? நீயே சொல்லலைன்னா வேற எப்படி அவ்வளோ சொல்லுவாளுவ என்கிட்ட? உனக்கு நாங்களுமே தேவையில்ல, அப்புறம் நீ அப்படிதான் இருப்பா. எனக்கு உன்கிட்ட பேச கூட பிடிக்கல பத்துக்க. போ கிளம்பு, இடத்த காலி பண்ணு.
அம்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏம்மா இப்படி அழுதுகிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா?
ஆமால, உனக்கு இதெல்லாம் சின்ன விஷயமா தான் தெரியும். ஒத்தைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய நான் பெற்று வச்சுக்கிட்டு அந்த பயலோட கல்யாணத்தை கண்கூட பார்க்க ஆசைப்பட்ட தாய்க்கு அது கூட பாக்கியம் கிடைக்கல. நம்மளை விட்டு அந்த பயலுக்கு வேற எந்த கதியும் கிடையாது, அவன் பொண்டாட்டிக்கும் எந்த கதியும் இல்லைன்னு நினைச்சா நீங்களும் அங்கே பேச்சுவார்த்தையில தான் இருந்திருக்கீங்க. எங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாம இருந்திருக்கு.
ஏம்மா இப்ப நாங்க அங்க பேசுறதுதான் உனக்கு பிரச்சனையா?
எனக்கு நீங்களும் அங்கே பேசுறதெல்லாம் பிரச்சனை இல்லை. பேசுறோன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னா என்ன? இல்லை அவியல் தான் இங்கே வந்தா என்ன? சம்மந்தி மருவ ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசி வாங்கி நல்லபடியா இருக்குது என்ன குத்தமா? அப்படியா அவியலுக்கும் தோணல, உனக்கும் தோணல.
ஆமால்ல,
சரி, நீயாவது சின்ன பையன், அதுகளுக்காவது அறிவு வேண்டாமா? உன் பொண்டாட்டிக்கு கூட ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு தோணலல்ல? இருங்க, அப்படியே இருங்க.
நான் முத முறை அவளை கூட்டிட்டு வரும்போதே நீ ரொம்ப கோவப்பட்டா, எங்களை ஏத்துக்கல. அதான் ஒருவேளை அவ வீட்டுல பேசுறதுன்னு தெரிஞ்சா நீ என்ன சொல்லுவியோன்னு தெரியலன்னு தான் நான் சொல்லல.
ஏன் கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் நான் என்ன உங்களோட ஏத்துக்காமையே விட்டுட்டேன். உன் கல்யாணத்தை நான் எப்படிலாம் நடத்துறேன்னு நினைச்சிருந்தேன், அதை பார்க்க முடியலையேன்னு தானே நான் அன்னைக்கு கோவப்பட்டேன். ஏன் அவன் நகை நட்டு கொண்டு வரல, பண்ட பாத்திரம் கொண்டு வரலன்னு நான் கோவப்பட்டேன். ஆனா நீயும் இப்ப பொங்கப்படி கேட்கன்ட்டு சொல்லிட்டல்ல நீ.
சாரிம்மா.
உன் சாரியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீங்க உங்களோட பொழப்ப பாருங்க, நல்லா இருந்தா சரிதான். இன்னும் ஒரே ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு, அந்த ஒன்னையும் என்ன நீயாயினும் கரையேற்றி ஒருத்தக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா என் வேலை முடிஞ்சுது. நானும் அப்புறம் உங்க அப்பனும் நிம்மதியாக போய் சேர்ந்துருவோம்.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறா? நம்ம தங்கச்சிக்கு நான் நல்லபடியா கல்யாணம் பண்ண மாட்டேனாமா?
நீ தானே எப்படி பண்ணுவ பாரு. தாய் தகப்பன் உயிரோட இருக்கும்போதே கண்டுக்க மாட்டுக்கா, சொல்ல மாட்டுக்கா எதுவும். நாளைக்கு இந்த பிள்ளையெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டு போனேன்னா அவ்வளோதான், அதெல்லாம் தெருவில் தான் நிற்கும். போ போ போ, உன் பொண்டாட்டி பிள்ளைன்னு நீ இரு சந்தோஷமா, உங்கள் மாமியார் மாமனாருன்னு. நாங்களும் எங்கள் பாட்டை பார்த்துக்கிட்டியோம், நீ உங்கள் பாட்டை பாருங்க. நல்ல வேலை இன்னும் சொத்தை முழுக்க இவன் பேரில் எழுதி வைக்கல. எழுதி வச்சிருந்தா அவ்வளோதான், அந்த ஆளை வேறு பாம்போன்னு விட்டுட்டு.